ஹாய் வாங்க, நம்ம இன்றைக்கி லஞ்சுக்கு Chow chow sambar வச்சுருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் துவரம்பயிரை கழுவி எடுத்துக்கோங்க. அது கூடயே சின்ன வெங்காயம் பத்து, ஒரே ஒரு தக்காளி, நான் பாதி சௌ சௌ தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி குக்கரில் மூடி விசில் போட்டு வச்சுடுங்க. அது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கும். இந்த கேப்பில் நம்ம இந்த குழம்பை தாளிக்கிறதுக்கு நான் சின்ன வெங்காயமும் கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போது இது வந்து ஒரு அஞ்சாறு விசில் விட்டு ரெடி ஆகிடுச்சி. பருப்பு நல்லா வெந்துடுச்சு. அதை இறக்கிட்டு நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம். நான் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு வரமிளகா போட்டிருக்கேன். அது எல்லாமே பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க, மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதை நம்ம பண்ணுறதுக்குள்ளே குக்கர் வந்து ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கும். நம்ம அது எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்து வந்திருக்கு பருப்புலாம். லைட்டாக நம்ம கடைஞ்சி சேர்த்துக்கலாம். அது அதுக்குள்ளே இது அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக நான் இதில் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ பருப்பை கொஞ்சம் கடைஞ்சிக்கலாம் நம்ம மத்து வச்சு. ரொம்பலாம் கடைய வேணாம், ஓரளவுக்கு லைட்டாக, ஆல்ரெடி நல்லா தான் வெந்திருக்கு. ஸோ லைட்டாக இந்த அளவுக்கு கடைஞ்சி விட்டுட்டா போதும். இதை எடுத்து நம்ம தாளித்த வெங்காயத்தோடையும் இதோட குழம்போட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சோண்டு அந்த பருப்பு இருந்த குக்கர் தண்ணியையும் கொஞ்சம் அலசி சேர்த்துக்கலாம். புளி ஊற வச்சுருக்கேன். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் புளியையும் கரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புளி கரைச்சலும் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போது நல்லா மறுபடியும் கொதிக்க வைக்கலாம். நல்லா கொதிக்கும்போது பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் கொதித்ததும் இறக்கிடலாம். அவ்வளோதான், Chow chow sambar ரெடி ஆயிடுச்சு. உண்மையாலுமே இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.